இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எல்லாத்துக்கும் எங்களுடைய சுவாமி சங்கரதாஸ் அணியின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்று நடந்த தேர்தல் எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் நல்ல முறையில் நடந்ததுக்காக முதல்ல காவல்துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக ஜட்ஜ் அவர்களும் அவருக்கும் அதில் பங்கு இருக்குது, அதுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த தேர்தல் எங்களுக்கு வந்து பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் தேர்தல் திடீர்னு ரத்தானதில் நிறைய பேர் வந்து இங்கே தேர்தலுக்காக காத்திருந்தவங்க நிறைய பேர் வெளியூர் புறப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் தேர்தல் நடக்க போகுதுன்னு சொல்லும்போது அந்த எந்த இடம்னு சொல்லாததுனால நாங்கள் யாருக்குமே தகவல் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு பெரிய குழப்பம் வந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கே கடைசி நேரத்தில் எட்டு எட்டரை மணிக்கு தான் எங்களுக்கு இதுதான் ஸ்பாட்னு சொல்லி அதுக்கப்புறம் சொல்லும்போது எங்களுக்கு நிறைய அசௌகரியங்கள், எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்புறது, எல்லாத்தையும் வர வைக்கிறது, இதில் எல்லாம் ஏகப்பட்ட அசௌகரியங்கள் இருந்தது. அதனால் இதெல்லாம் இல்லாமல் தவிர்க்கப்பட்டிருந்தால் எங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான தேர்தலில் வந்து வாக்குகள் வந்து இன்னும் நிறையா வந்து போலிங் பண்ணியிருப்பாங்க.
வாக்களிச்சிருவோம்.
அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த போஸ்டல் ஓட்டுங்கிறதுல வந்து அதில் தான் நிறைய குளறுபடி வந்துடுச்சு. அது வந்து கரெக்ட் டைமில் ஒரு இடத்துக்கு மட்டும் போய் சேரலைங்கிறதல்ல, பாம்பேக்கு போய் சேரல, கேரளாவுக்கு போய் சேரல, ஆந்திராவில் வந்து நிறைய பேர்த்துக்கு போய் சேரல. இது வந்து நிறைய இடங்களுக்கு போகாததுனால உங்களுக்கு பேப்பர்லேயே வந்து ரஜினி அவர்கள் வருத்தப்பட்டு அவர் குறிப்பிட்டிருந்தார், எனக்கு வரல, நான் ஓட்டு போட முடியாது, எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கேரளாலேருந்து இவங்க ஓட்டு வராமல் இங்கே போட்டு வந்து இங்கே தான் ஓட்டு போடுறதுக்கு போராடி வந்து ஓட்டு போடுற அளவுக்கு சூழ்நிலை வந்து. அப்புறம் நிறைய போஸ்டல் ஓட்டு அஞ்சு மணிக்குள்ளே அப்படிங்கிறதுல வந்து அதில் நிறைய மிஸ் ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்குள்ளே எல்லோரும் வந்து, ஏன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா கூட வந்து எல்லா போஸ்டர்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எதிரணிக்கு வந்து அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்ல சாதகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது எங்களுடைய இது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்றைக்கி நடந்துக்கிட்டதில் வந்து ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, பிரவீன்காந்த்
ம், நான் சொல்கிறேன்.
அவர் என்ன பண்ண முயற்சி பண்ணார், எங்கே இவர் ஸ்ரீகாந்தெல்லாம் இருக்கார், வாங்க.
ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த்.
நீ சொன்னாதான் மக்கள்.
ம்.
என்ன நடந்தது அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எங்கள் சைடில் நாங்கள் எங்கள் விளக்கத்தை சொல்கிறோம்.
சொல்றியா? சொல்லு.
நீங்கள் முதல்ல சொல்லுங்கள் என்ன நடந்தது.
ஒரு தபால் கவரில் வந்து பிரவீன்காந்த் சார் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். அதில் என்ன இருந்ததுன்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. நான் கேட்டேன், என்ன சார் தபால் ஓட்டா அப்படின்னு. அவர் சிரித்தார். மற்றவங்களும் சொன்னாங்க, தபால் ஓட்டு எப்படின்னு செல்லாதில்லை, அதுக்கான நேரம் முடிஞ்சு விட்டுது அப்படின்னாங்க. வேறு எதானே இருக்கலாம் அப்படின்னாங்க. சரின்னு அது அதை வந்து நாங்கள் காவல்துறை அவங்க செக் பண்ணுவாங்கன்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் நடக்கல, அது உள்ளே போச்சு. அப்போ எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. சந்தேகத்தை நான் வந்து வெளிப்படுத்தினேன். இந்த மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது, அதில் என்ன பொருள் இருக்குன்னு தெரியல, அதை போய் எனக்கு செக் பண்ணணும் அப்படின்னு. உடனடியாக உள்ளே போனோம். உள்ளே போகிற நேரம் கரெக்டாக அவர் வந்து பேலட் பேப்பர்ஸ் எடுத்து உள்ளே போ போக முயற்சி பண்ணார். நாங்கள் தடுத்தோம். அவரோட எண்ணம் வந்து வேறு எதானே இருக்கலாம், அவர் வந்து ஏதோ அட்ரஸ் ப்ரூஃப் இஷ்யூ அப்படின்னு ஏதோ சொன்னார். பட் என்ன இருந்தாலும் சரி, அதுக்கான நேரம் முடிந்த பிற பிறகு அவர் வந்து ஓட்டு போட அனுமதி கொடுக்கக்கூடாது. அங்கே யாரோட கவனக்குறைவுன்னு எனக்கு தெரியல. அதுக்கான வழி நடக்க போச்சு. நாங்கள் தடுத்தோம், அதை மறுத்தோம். பட் ஃபார்ச்சுனேட்லி ஜட்ஜையா வந்து கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவர் எங்களோட கம்ப்ளைண்ட் ஏற்றுக்கிட்டு அதை வந்து நல் அண்ட் வாய்ட் பண்ணிட்டார். We are happy about it.
இல்லை இல்லை இது இது வந்து pandavar அணியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் அவர், பிரவீன் காந்தி. அவர் இப்படிப்பட்ட ஒரு தவறை செஞ்சிருக்கவே கூடாது. அதை வந்து அந்த அணி அனுமதிச்சிருக்கக்கூடாது.
பட் எனக்கு இன்னொரு ஃபீலிங் இருந்தது. இல்லை, இன்னொரு விஷயம் நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறோம். எனக்கு அங்கே வந்து போலிங் ஆஃபீஸர் அந்த ஷீட் எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறது நான் என் கண்ணால் பார்த்தேன். அது கேமராலையும் பதிவாக இருக்குது. அதை நான் நிஜமாகவே அப்ஜெக்ட் பண்ணுறேன்.
அரசு அதிகாரிகள் வந்து பாக்கெட்ல ஸ்லிப்பு ஓட்டு இல்லாத ஸ்லிப்புகள்லாம் வச்சிருந்தாங்க. நீதிபதி போய் கொடுத்தோம். அது என்ன சொல்றாருன்னா, அது உங்க ஆளுங்க தான் மிஸ் ஆகி கீழே போட்டிருக்காங்க, அதை அவரே வச்சிருந்தார். அவர் எப்படி சார் அப்படியே வச்சிருக்கலாம்? அவர் அப்படியே உள்ள கொண்டு வராரு,
சரி சரி, இருங்க இருங்க. ஓகே. ம்
அதை கேன்சல் பண்ணியிருக்காரு.
ஸோ நாங்கள் அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணோம். அப்போ அந்த அணிலேருந்து சில பேர் வந்து குரல் கொடுத்தாங்க. அந்த குரலை நாங்கள் அப்போஸ் பண்ணோம்.
அப்போஸ் பண்ண உடனே அந்த பேலட் பேப்பர் எங்கள் கைக்கு வந்துருச்சு. இது வந்து பிரவீன் காந்தியுடைய பேலட் பேப்பரு. இதை நாங்கள் விட்டுருந்தோம்னா இது வந்து இந்த போஸ்டல் ஓட்டு வந்து இந்த ஓட்டுக்குள்ளே போயிருக்கும். இந்த ஒரு குளறுபடி வந்து எங்களுக்கு தெரிஞ்ச குளறுபடி, தெரியாமல் நடந்தது எவ்வளோ இருக்குதோன்னு இன்னும் அது இனிமேல் தான் தெரியும்.
தெரியாது, எங்கள் எங்கள் கண்ணு முன்னாடி நடந்தது பிடிச்சிட்டோம், எங்களுக்கு தெரியாது.
நிச்சயமாங்க, முதல்ல இருந்தே அதை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஐயா, நே நேத்து கூட ஐயா, நேத்து press meet Vishal அவர்களும் Nasser அவர்களும் பண்ணும்போது கூட சொல்லியிருந்தாங்க, நேத்து நீதிபதியே உங்க உங்க மேல குவாலிஃபிகேஷன் இருக்காங்க, அதனால வந்து நீங்க வந்து அஹ், நடிகர் சங்கத்திலேருந்தே வந்து நீங்க நீக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி நே- நேத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன், எனக்கு அது எனக்கு அந்த மாதிரி ஒரு நடந்ததே எனக்கு தெரியாது. அப்படி யாராவது தெரிஞ்சிருந்தாக்கா அதுக்கு நான் வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்குறேன்னு நேற்றே சொல்லிட்டேன். நான் நான் அதுக்காக எந்த விதமான முயற்சியும் எடுக்கலை. ஆனால் இதுக்காக சங்கத்திலேருந்து நான் உறுப்பினராக எடுக்கணுன்னா அதே பைலால் மூணு கூட்டம் அவ மூணு இசி மீட்டிங் அட்டன் பண்ணலைன்னா செயலாளராகவே இருக்க முடியாது, துணைத் தலைவராகவே இருக்க முடியாது. ஆனால் அதை இன்னும் யாருமே செய்யலையே. அப்போ எப்படி எலெக்ஷன்லேயே நிற்கிறாங்க? அந்த மாதிரி அது செல்லுன்னும் போது இதுவும் செல்லும்.
அஹ், நேத்து நீங்க கொடுத்த நீங்க நடிகர் சங்கத்துக்கு மூன்று கோடி ரூபாய் பணத்துக்கு மேல கொடுத்துருக்கீங்க, நீங்க திரும்ப பெ- பெறப்படுமான்னு கேட்டதுக்கு கூட இல்ல இல்ல அது டொனேஷனா கொடுக்கப்பட்டிருக்கு, வந்து நீங்க நீங்க நீக்கப்பட்டாலும் வந்து அந்த பணங்கள்லாம் கு- திருப்பி கொடுக்கப்படாதுன்ற மாதிரி.
இல்லை இல்லை, அது டொனேஷனாக தான் கொடுத்துருக்குது. அது நீக்கப்படுறதும் நீக்கப்படாததும் நம்ம கையில் இல்லைங்க, அது வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்.
நீங்க உங்க நண்பர்கள் மூலமா நிறைய பேர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதா வந்து தெரிவிக்கப்படுது.
அதுதான் நான் இல்லை பண்ணலைன்னு நான் சொல்கிறேன்.
கேம்பெயின் பண்ணுறது தவறு கிடையாது.
அது அதாவது இப்போது முதல்ல இந்த தேர்தல் அறிவித்ததுலேருந்து இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் ஊடகங்கள்லாம் வந்து ரொம்ப பெருசாக இதை பண்ணியிருந்தீங்க, இது எல்லாருக்கும் தெரிவிச்சுங்க.
அதே மாதிரி
அதுக்கு எங்களுடைய SwamiSankaradasAni சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். அது இனிமேல் தான் நாங்கள் சீல் வைக்கணும். அது எட்டாம் தேதி கவுண்டிங்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு ரெண்டு வாரம் கழித்து.
இப்போ
அதான் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்குது.
இப்போ குற்றச்சாட்டுகள்
எங்கே எடுத்துகிட்டு போகிறதா இன்னும் அநேகமாக சங்கத்துக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க, சீல் வைப்பாங்க. இனிமேல் தான் அந்த ப்ராசஸ்லாம் இருக்குது.
இவ்வளவு குளறுபடி ஆல்ரெடி இருக்கு, பெட்டிகள்லாம் ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இல்லை, நான் அது அதுக்கே வரேன்.
அதாவது இல்லைங்க, ஒரே நிமிஷம்.
அது அது
இப்போது மெயினாக பார்த்தீங்கன்னா போலீஸ் கமிஷனர் ஓவர் நைட் நேற்று நைட்டு ஒம்பது மணிக்கு தான் இந்த இந்த பள்ளியில் எலெக்ஷன் நடக்க போகுதுன்னு அறிவித்தாங்க. ஆனால் ஓவர் நைட்டில் பிரமாதமாக எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போலீஸ் கமிஷனர் இந்த எலெக்ஷனை நடத்தி கொடுத்துருக்கிறாரு.
எஸ், அது பாராட்டு.
அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொடுக்குறோம். அவங்க இல்லைனாக்கா இந்த எலெக்ஷன் இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்காது நடந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வாக்குகள் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்குகள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குகள் இன்றைக்கி வந்து இங்கே பதிவாகணும். ஆனால் இப்போ பதிவானவை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் தான். கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது வாக்குகள் வந்து பதிவாகலை. அது வந்து இந்த ஒரு நாள் இதுன்றதுனால அதுவும் எலெக்ஷன் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் அந்த வாக்குகள்லாம் வரலை. அது வந்திருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் பிரகாசமாக இருந்திருக்கும். அது ஒன் அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டல் ஓட்டில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்குது. அதில் எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. அது எந்த எண்ணும்போது தான் அதை பற்றி தெரியும்.
சார், நிறைய பேர் அதுக்கு கூடுதலா தபால் ஓட்டு வந்து பதிவு செய்ய கூடுதல் அவகாசம் வேணும்னு நிறைய கேட்டாங்க.
ஆ இல்லை இல்லை, நாங்களே லெட்டரில் எழுதி கொடுத்துருக்கோம்.
நீங்க ஏதாவது டிமாண்ட் வைக்க போறீங்களா?
அதாவது என்னென்னா, இன்றைக்கி இருபத்தி மூணாந்தேதி எலெக்ஷன் நடக்குதுன்றது ஏற்கனவே அறிவித்தவை. அதனால் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போஸ்டல் பேலட் க்ளோஸ் பண்ணணும். ஆனால் ஹைகோர்ட் ஆர்டர் பிரகாரம் எட்டாம் தேதிக்கு தான் அந்த கவுண்டிங்கை என்ன போகிறாங்க. அப்படி இருக்கும்போது போஸ்டல் ஓட்டு இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கூட ரிசீவ் பண்ணியிருக்கலாம், நாளைக்கு கூட ரிசீவ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா கவுண்டிங் ஆக போகிறது எட்டாம் தேதி தான். அதனால் அதை அந்த ரீசனை சொல்லி ஜட்ஜுக்கிட்ட எவ்வளோ கேட்டோம், அவர் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி அஞ்சு அஞ்சு மணியோட நேற்று க்ளோஸ் பண்ணிட்டார்.
அவங்க உரிமையை
அதனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வாக்கே வந்து சே போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அவருக்கு போய் சேர்ந்ததே வந்து ஆறே முக்கால் மணிக்கு தான் நேற்று போய் சேர்ந்துருக்குது. அதுக்கெல்லாம் டைம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா போஸ்ட்டில் தான் வரப்போகுது, இவங்க தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது போஸ்ட்டில் வர வரைக்கும் வாங்கி இவங்க வைக்கலாம், அட்மிட் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கே தேர்தல் எண்ணிக்கை ஸ்டார்ட் ஆகிருந்ததுன்னா அது தவறு. ஆனால் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகலைங்களே, அடுத்த ரெண்டு வாரம் கழித்து தானே ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் எண்ணிருக்கலாம். அதனால் எங்களுக்கு அதில் ஒரு பெரிய டவுட் இருக்குது. அது கவுண்டிங் அப்போ தான் எங்களுக்கு தெரியும்.
ஐயா, அந்த வாக்கு வாக்கு பதிவு பாக்ஸ்க்கான செக்யூரிட்டி என்ன?
அது இனிமேல் தான் போலீஸ்கிட்டையும் பேசணும், ஜட்ஜுக்கிட்டையும் பேசணும்.
ஆல்ரெடி நீங்க நிறைய குளறுபடி ஆப்போசிட் டீம்ல சொல்லியிருக்கீங்க.
அந்த ஆஃபீஸ் பேரர் மெம்பராக இருந்து
அது அரசியல் மாதிரி தான் இது இந்த விஷயத்துலயும் இருக்கு ஐயா. அப்படிங்கும் போது இந்த பாக்ஸ்க்கெல்லாம் செக்யூரிட்டா இருக்குமா அப்படின்னு உங்களுக்கே ஒரு இது இல்லையா?
இல்லை, அது போலீஸ் கஸ்டடிக்கு போயிடுச்சுனாக்கா செக்யூர்டாக இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
அது போலீஸ் கஸ்டடிக்கு போனால் மட்டும்தான்
அது செக் பண்ண போகிறோம். செக் பண்ண
நேர்மையாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நேர்மையாக இருக்கணும்னு தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கி பிரவீன்காந்த் ஒரு தப்பு பண்ண முயற்சி பண்ணும்போது எப்போ எப்படி நம்மால் போய் ஸ்ரீகாந்த் போய் தடுக்க முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை எப்படி மேனிப்புலேட் பண்ணாங்களோ அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
அந்த மாதிரி எவ்வளோ தப்பு நடந்திருக்கிறதுன்னு இன்னும் தெரியல.
இப்போ
உதாரணத்துக்கு வந்து கவர்மெண்ட்டு அவங்க கூட இந்த சொல்லுங்கள்
சார் ஒன்றும் இல்லை, அவங்க வந்து
சத்தமாக பேசுங்க.
சத்தமாக பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது அந்த பூத்துக்கு க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்னு நாங்கள் போயிருந்தேன். அப்போ பூத்தில் இருக்கிற அதிகாரி ஒருத்தர், அரசு அதிகாரி செந்தில்னு ஒருத்தர், அவர் பாக்கெட்டில் வந்து சீலே போடாத தலைவர்கள் இதுவும் உபத்தலைவர்கள் இதெல்லாம் இருந்தது. நான் சார் இது எப்படி நீங்கள் பாக்கெட்டில் இருக்க எடுங்க சார் அப்படின்னு எடுத்தார். எடுத்ததும் இதில் உள்ள ஓட்டே போடல, உங்கள் பாக்கெட்டில் எப்படி இருக்கலாம் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் அது உங்கள் ஆளுக்கு தான் கீழே போட்டிருந்தாங்க, அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுருந்தேன். அதை எப்படி நீங்கள் பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இது எப்போ நீங்கள் முடிப்பீங்க? எனக்கு முதல்ல அதுக்கு நீதிபதிகிட்ட போய் சொன்னேன். நீதிபதி வாங்கிட்டு அந்த ஓட்டு நான் செல்லாத மாதிரி டெக் பண்ணி நான் உள்ளே போடுறேன்ப்பான்னு அவர் கைப்பட எழுதி இப்போ போட்டிருக்காரு. இது மாதிரி என்னென்ன தவறுகள் நடந்திருக்குன்னு தெரில.
இது எங்களுக்கு தெரிந்தவை, தெரியாதவை எவ்வளோ இருக்குன்னு
அப்புறம்
அதாவது ஒரு அணி ஒரு அணியோட
நீங்களே யோசிச்சுங்க.
என் பேர் விஜயமுத்து, நான் நடிகர்.
ரெப்ரசன்டேட்டிவ்,
இல்லை சங்கீதா இதை விட்னஸ் பண்ணது சங்கீதாவும் விட்னஸ் பண்ணியிருக்காப்புல.
அப்புறம் இன்னொரு ஓட்டு நடந்தது. ஆமாம், இன்னொரு ஓட்டு நடந்தது. கதிர் அவர்கள், நடிகர் கதிர் அவர்கள் வந்து வாக்கு உள்ளே வந்தார். அவர் தபால் ஓட்டு கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு இல்லைன்ட்டு போனார். அதான் இப்போ செக் பண்ணிட்டு போனார். ஆனால் அந்த ஓட்டை போட்டாச்சுன்னு நம்ம கூட இருந்த ஒரு நடிகர், அவர் கவனிக்கல சார், அவர் சரி பேர் பேர் எனக்கு வரல, அவர் வந்து கூட்டு போயிட்டார், நான் போட்டோம் அப்படின்னு.
ஓகே, விடுங்க விடுங்க, போடு.
இப்படி
அதே மாதிரி ஒரு அணிக்கு சார்ந்த, ஒரு நிமிஷம், ஒரு அணிக்கு சார்ந்த ஒரு மெம்பர் வந்து, அதாவது ஓட்டு போட உரிமை இருக்கக்கூடிய ஒரு மெம்பரு, அவர் எப்படி வந்து அங்கே போலிங் பூத்துக்குள்ளே வந்து ஒர்க்கிங் ஏஜென்ட்டாக இருக்காருன்னு எனக்கு இன்னும் புரியல. ஏன்னா பொதுவாக நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரு அணி நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணுற ஒர்க்கர் அவர் மெம்பரும் இருக்கார், அப்போ அவர் யாருக்கு சாதகமாக வேலை செய்வார்? அப்போ என்ன எந்த விதமான அவர் ஏஜென்ட்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எந்த விதமான செக்யூரிட்டி இருக்குது, எந்த விதமான ஒரு ஒரு நியாயமான ஒரு போலிங் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் தான் ஏஜென்ட்டு.
இப்போ நீங்கள் கேட்குறீங்களே பாதுகாப்பு இருக்கா அந்த பேலட் பாக்ஸுக்குன்னு, அந்த பேலட் பாக்ஸுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கும்னு நான் கேள்வி கேட்குறேன்.
உங்களோட அணி nadigar Sangam இதோட
இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் வந்து இல்லை நாங்கள் வந்து ஜட்ஜு கிட்ட ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும்.
இல்லை இல்லை நிச்சயமா
நாங்கள் ஜட்ஜு கிட்ட ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும்.
ஜட்ஜை மீறி ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது ஒரு அணிக்கு சார்ந்த ஒரு மெம்பர், ஆஃபீஸ் பேரர், அவர் வந்து போலிங் பூத்துக்குள்ள ஒரு ஏஜென்ட்டாக இருக்க அனுமதி கொடுக்கக்கூடாது. நியாயப்படி கொடுக்கக்கூடாது.
எலெக்ஷன் ஆஃபீஸரா, not agent. நிச்சயமா நிச்சயமா.
இப்போ சொல்கிறதே ஒரு பதிவு தானே.
ஏன்னா எங்களை எங்களுக்கு இப்போ சொல்கிறதே அது ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாமல் நியாயமான முறையில், நேர்மையான முறையில், அமைதியான முறையில் அஞ்சு மணி வரைக்கும் தேர்தல் நடக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அது நடந்துருச்சு. அதுக்காக தான் இவ்வளோ நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நிச்சயமாக கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். அதையும் இங்கேயே நாங்கள் பதிவும் செஞ்சுருக்கிறோம்.
சார், இப்போ வந்து நலிந்த நிலையில இருக்கக்கூடிய நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து நாலஞ்சு பேர் பேட்டி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து அவங்க யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? எத்தனை பேர் இது மாதிரி வந்து?
நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க.
நிறைய பேருங்க.
அதெல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சுருக்குறோம் நாங்கள்.
ஒருத்தர் நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் போய்
அவங்களாம் வருத்தப்பட்டாங்க, கண்ணீர் விட்டு போயிருக்காங்க.
வருத்தப்பட்டுட்டு போயிருக்காங்க.
ஒரு டின்னு ஒரு டின்னு கெரசன் ஊற்றிட்டு நான் கொளுத்திக்கு போகிறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஓட்டு அந்த மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க.
நிறைய பேருக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக அதெல்லாம் நாங்கள் தட்டி கேட்போம்.
சரி, எங்களுக்கு முடிவு நல்லதாக தான் வரும்.
நன்றி.
கலக்கல் சினிமா டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
Hi, my name is Nandagopal from Kundrathur. நான் கலக்கல் சினிமாவிலேருந்து டிக்கெட் கான்டெஸ்ட்டுக்கு பங்கெடுத்துக்கிட்டேன். அதில் டிக்கெட் ஜெயிச்சிருக்கேன். Thanks to Kalakkal cinema.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா கலக்கல் சினிமா வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.